வணக்கம் நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன் வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரி நண்பர்களுக்கும் காலை வணக்கம் நேற்றைய தினமே கீழடி குறித்து தெளிவாக விளக்கமாக கழகத்தினுடைய துணை செயலாளர்கள் முன்னாள் அமைச்சர் திரு பாண்டியராஜன் அவர்கள் விளக்கமாக நகழ்வு ஆய்வு குறித்து தெளிவான பதிலை கொடுக்க வேண்டும் மீண்டும் என்ன கொடுக்கணும் நேர்த்தே எல்லாமே கொடுத்துட்டோம் அம்மா இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு கீழடி அகழ்வு ஆய்வு ஆராய்ச்சியில் எப்படியெல்லாம் ஈடுபடுத்தப்பட்டது என்ற விளக்கத்தை நேற்றைய தினமே தெரிவிக்கப்பட்டு பத்திரிகையிலும் செய்தி வந்துவிட்டது ஊடகத்திலும் செய்து வந்து அதே போல முருகர் மாநாட்டில் வந்து மாவட்டத்தில் அதாவது ஒவ்வொரு அமைப்பும் அவர்கள் விருப்பப்படுகின்ற தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயகத்தின் உரிமை அந்த அடிப்படையில் ஜனநாயக நாட்டில் அவரால் விரும்புகின்ற கடவுள்களை இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அங்கே மதுரையிலே மிகப்பெரிய மாநாட்டை நடத்துகின்றார்கள் அதற்கு எங்களுடைய வாழ்த்து ஆங்கிலம் பேசுபவர்கள் வந்து வெக்கப்படும் காலம் விரைவில் வரும் அமித்ஷா கருத்து அவருடைய கருத்து சொல்லியிருக்கேன் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து உண்டு கருத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து கொள்ள தாய்மொழி என்பது முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார் அனைவருக்கும் தாய்மொழி என்பது மிக மிக முக்கியம் அந்த தாய்மொழிக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விட ஆங்கிலத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்ற பொருள்களை தான் அவர் சொல்லியிருக்கார் முக்கிய நிர்வாகிகளும் பார்த்துக்கலாம் தமிழக அமைச்சர்களோ திமுக முக்கிய நிர்வாகிகளும் பொதுவெளியில் ஆபாசமான பேச்சுக்களோ ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளம் பரவல் மாதிரியான வந்து அதிகமாக நடக்குது அதை நாங்கள் ஏற்கனவே இது குறித்து கண்டன அறிக்கை வெளியிட்டு பத்திரிகையில் வந்துட்டு ஊடகத்திலும் வந்துட்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒந்தளிப்பு ஏற்பட்டுக்கின்றது மக்களோட ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதையெல்லாம் மறைப்பதற்காக மடைமாற்றம் செய்வதற்காக இப்படி கேலி சித்திரங்களை வெளியிடுவது அவதூறு செய்திகளை வெளியிடுவது வாடிக்கையாக இருக்கின்றார்கள் இதற்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குவார்கள் சர்வதேசம் வந்து ஒரு மிகவும் முக்கியமானது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியமானது அதை பாரத பிரதமர்கள் முன்வந்து நடத்துகிறார் அதற்கு உருவா